வணக்கம் நண்பர்களே சென்னையில் ஒரு வீட்டு வாசல் முன்னாடி கேட்டு இருக்குது அந்த கேட்டுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் நின்றுக்கிட்டு இருக்காரு இதை கவனித்தா அந்த வீட்டோட முதலாளி வெளியில் வந்து பெரியவரை உங்களுக்கு என்ன வேணும் ஏன் வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாரு அந்த பெரியவர் கசங்கிய சட்டை சாதாரண வேட்டி சட்டை வந்து போட்டிருக்காரு முகத்தில் வந்து கருப்பும் வெள்ளையமாக வந்து முடி முளைச்சி நீண்ட பயணத்தால் களைத்த முகமாவது வந்து தெரியுது கையில் வந்து நகக்கடை விளம்பரத்தில் இருந்த ஒரு ரெக்ஸின் பையோட நின்றுக்கிட்டு இருக்காரு அவர் கையில் இருந்த சீட்டை பார்க்குறாரு பார்த்துட்டு ஐயா ஆனந்த் நம்பர் எட்டு யோகானந்தம் நகரு இது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஆமாம் இது தான் நான் தான் ஆனந்த் உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு அதுக்கு அவர் வறண்ட உதறுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார் நான் உங்க அப்பாவோட நண்பன் காரைக்கால்ல இருந்து வரேன் உங்க அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்காரு பெரியவர் ரெக்ஸின் பை ஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார் வீட்டு முதலாளி அதை வாங்கி பார்த்து நான் தான் ஆனந்து அப்பாவா என்று வினவியபடி கடிதத்தை படித்தார் அதில் உள்ள அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசிர்வாதம் கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என்னுடைய நண்பன் ரொம்ப கஷ்ட ஜீவனம் இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்துவிட்டான் விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும் விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம் சென்னை அவருக்கு புதிது நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது செவ்வாய் என்று நம்பு செய்வாய் என்று நம்புகின்றேன் மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள் பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும் உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான் வாங்க சார் உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் தயங்கியபடி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார் சாப்பிட்டீங்களா இல்ல தம்பி வழியில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன் பஸ்ஸு லேட்டு காலையில் காரைக்கால் கிளம்புனா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலாம்னு உங்க அப்பா சொன்னாரு பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு அதான் அகாலத்திலேயே வந்து அதனால் என்னையா பரவாயில்ல ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த் மாவு இருந்தது நான்கு தோசை சுட்டு மிளகாய் பொடி எண்ணெய் தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான் சாப்பிடுங்க இதோ வர்றேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுக்கும் மொபைலுடன் போனான் திரும்பி வந்த போது சாப்பிட்டு முடித்து கை கழுவி கழி கழுவி நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி சொல்லுங்க என்ன நடந்துச்சு என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான் பையனின் போட்டோ இருந்தது இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக பதவிசாக இருந்த பையன் ஆனந்துக்கு கண்கள் கழங்கின முகத்தை துடைத்து கொண்டார் ராமசாமி இவனுக்கு முன்னாலேயே பிறந்த நாலஞ்சு பேரும் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க இவன்தான் தங்கனா மகேஷ்னு பேரு கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் பொறுப்பான புள்ள ஸ்காலர்ஷிப்பில் பிஇ முடித்தான் வேலை கிடைச்சா நம்ம கஷ்டம் தீர்ந்துடும்னு வாய்க்கு வாய் சொல்லுவான் வேலையும் கிடச்சிது என்னையும் என் மனைவியும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்பி வந்தான் தம்பி பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்கிறப்போ வேகமாக வந்த டிராவல்ஸ் வேணும் ஒன்று மோதி ஸ்பாட்டிலேயே மேல் துண்டால முகத்தை மூடி குலுங்கினார் ராமசாமி பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த் அவராகவே தொடர்ந்தார் அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்டஈடு தர ஒத்துக்கிட்டார் முதல்ல அந்த வாங்கவே மனசு ஒத்துக்கலை எனக்கு என் பிள்ளையே பறி போனதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சு நான் சாப்பிட்றதான்னு வெறுப்பாக இருந்துச்சு உங்கள் அப்பா தான் எனக்கு அப்படி இப்படின்னு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார் எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலையும் கிடையாது என் மனைவி ஏற்கனவே நோயாளி பிள்ளை பண தூக்கத்தில் படுக்க படுக்கையாயிட்டா எங்களை பகவான் தான் அழைச்சிக்கிற வரை சாப்பிட்டு தொலைக்கணுமே அதனால் கடைசியாக நஷ்ட ஈடு வாங்கிக்க சம்மதித்தேன் உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு இங்கே அனுப்பி வச்சார் என் பிள்ளை உதவிகளுக்கு உதவி செய்வான்னு என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டர் கொடுத்தாரு செய்கிறேன் கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலையனையும் கொடுத்தான் மறுநாள் காலை காபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்துவிட்டு வந்தான் அவரும் குளித்துவிட்டு வர இருவரும் பைக்கில் கிளம்பினார்கள் இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கான் பக்கம் பக்கம்தான் நான் கூட வந்து செஞ்சு தரேன் வழியில் ஹோட்டலில் டிஃபனை முடித்து டிராவல்ஸ் ஆஃபீஸ் வந்தனர் இருவரும் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிந்து செக்கு கைக்கு வர மதியானம் ஆகிவிட்டது ரொம்ப நன்றிப்பா எனக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டேன் நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன் இப்போ பஸ்ஸு பிடிச்சா ராத்திரிக்குள்ளேயே காரைக்கால் போயிடலாம் என் மனைவி தனியா இருக்கா துணைக்கு ஆள் இல்லை நானே பஸ் ஏற்றி விடுறேன் வாங்க என்றவன் ஹோட்டலுக்கு அழைத்து போய் அவர் தர மறுத்தும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான் கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றிவிட்டான் டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாயை பிடிவாதமாக அவர் சட்டை பாக்கெட்டில் திணித்தான் ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான் ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ வழியில் சாப்பிட்டுக்கோங்க என்று டிஃபன் பொட்டலம் தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான் அவர் நெகிழ்ந்து போனார் என்னால உனக்கு எவ்வளவு சிரமம் பா லீவு வேற போட்டுட்டு எனக்காக இருக்க ஊருக்கு போனதும் முதல் வேலையாக உங்கள் அப்பாவை பார்த்து நான் நன்றி சொல்லணும்ப்பா ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டு போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த் ஒரு விஷயம் சார் நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் கிடையாது ராமசாமி திடுக்கிட்டார் என்னப்பா சொல்கிறேன் ஆமா நீங்கள் அட்ரஸ் தப்பாக வந்துட்டீங்க நான் இருக்கிறது யோகானந்த நகர் எக்ஸ்டென்ஷன் நீங்கள் மெயின் யோகானந்தம் நகர் போக போயிருக்கணும் அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு ராமசாமிக்கு குப்பினவு ஏறுத்தது அடடா தப்பு செஞ்சுட்டேன்னு ரொம்ப ரொம்ப சாரிப்பா நீ நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாமேப்பா அனாவசியமாக எதுக்கு எனக்காக மெனக்கெட்டுட்டு அவரை தடுத்தான் ஆனந்த் நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு மட்ராஸில் இருக்கிறவங்களுக்கு இங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேறு அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக போயிடுச்சு அதான் உங்களை கூப்பிட்டு சாப்பிட சொல்லிட்டு லெட்டரில் இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன் நீங்கள் அட்ரஸ் மாறி வந்த விஷயத்தை கேட்டு உங்கள் நண்பர் அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார் அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலாம்னு இருந்தேன் ஆனால் மொபைல் ஃபோனில் பேசுனது ஆனந்தோட மனைவி அவர் ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காராம்மா அவர் வர ஒரு வாரம் ஆகுமா அப்போ தான் நான் முடிவு செஞ்சேன் நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செஞ்சிடலாம்னு எந்த ஆனந்தன்னா என்ன சார் நஷ்டஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேன்னு நிம்மதி என் மனசுலே நிறைஞ்சிருந்தது அது போதும் சார் டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த் அவன் கைகளைப் பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டார் ராமஞ்சி ராமசாமி அவர் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது நல்லா இருப்பா நல்லா இரு வேற என்ன சொல்ற பதினைந்து வருடங்களுக்கு முன்பு செத்து தன் அப்பாவை நினைத்து கொண்டான் அப்பா நீங்க இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பி இருந்தாலும் கண்டிப்பா நான் உதவி செஞ்சுருப்பேன்ப்பா என் வளர்ச்சியை பார்க்காமலேயே போயிட்டீங்களே யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையா இருந்து அவர் நண்பருக்கு உதவி செய்திருக்கேன்ப்பா உங்களுக்கு திருப்தி தானே கனத்த மனத்துடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த் கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவை நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்து போட்டிருக்கேன் இருந்தாலும் மறுபடியும் வந்து எனக்கு போடுறதில்ல எந்த ஒரு சங்கடமும் இல்லை ஏன்னா இந்த வீடியோவை நான் படிச்சுட்டு இருக்கும்போது என்ன என்னுடைய மனசுக்குள்ள ஒரு பரிதவிப்பு அப்படி ஒன்று இருக்குது எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க இருந்தாலும் இந்த ஒரு பதிவை படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு அந்த இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதியா இருக்கும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை படித்து பார்த்துட்டு இந்த மாதிரி தெரியாத ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்க வயதானவங்க யார் உங்களோட தேடி வந்தாலும் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கேட்டு அந்த உதவியை நீங்க நிறைவேற்றணும் அதில் தான் நம்ம வாழ்க்கையோட மகிழ்ச்சியே இருக்குது இதை நிறைய பேர்த்துக்கு புரியறதே இல்லை தயவு செஞ்சு பெரியவங்க யாராவது வந்து உங்கள்கிட்ட உதவின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி தெரியாதவருந்தாலே இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யணும் அதுக்காக தான் இந்த பதிவை பதிவிட்டிருக்கேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்ருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்